எந்த மொழிக்கும் தனிப்பட்ட முறையில் நாம எதிரிகள் இல்லை. ஆனா எந்த மொழியை திணிக்க நினைச்சாலும் அந்த திணிப்பை எப்பவும் நாங்கள் எதிர்ப்போம், அதுல உறுதியாக இருப்போம். இந்திய திணிக்கிறாங்க என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே நாம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கல. மாணவர்களை பள்ளிக்கூடங்களில் இருந்து விரட்டுகிற கொள்கை அது.
அந்த தமிழ் மீடியம் குழந்தைகளுக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது எல்லாத்துக்குமே எல்லாம் கிடைக்கணும். அது கிடைச்சா சந்தோஷம் தான். யார் துணிக்காமல் அது கிடைச்சா நல்லது தான். அதில் வந்து வரவேற்கத்தக்கது தான். அவங்க விருப்பப்பட்டு யார் எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம். அதை யாரும் தடுக்க முடியாது. எல்லாமே வந்து முன்மொழின்றது அவங்கவுங்க தேவைக்கேற்ற எல்லா மொழியும் என்னப்படுதோ அதை கண்டிப்பான முறையில் கற்றுக்க வேண்டும். அதை கற்றுக்கிட்டா நல்லது, ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த இவங்களுக்கு ஆதரவாக அவங்களுக்கு ஆதரவாக இல்லை, ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். கண்டிப்பான முறையில் எல்லா லாங்குவேஜும் கற்றுக்கிட்டா நல்லது தானே. படிப்பு தானே, வேறு ஒன்றும் போய் நமக்கு தப்பாக ஒன்றும் கற்றுக்க சொல்ல, படிப்பு தானே. அவங்கவுங்க திறமை அவங்கவுங்க கற்றுக்கட்டும். நம்மளோட அரசியலை வந்து கல்வியிலையும் உணவுலையும் காட்டக்கூடாது. யாராக இருந்தாலும், எந்த அமைப்பாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும் உணவுலையும் கல்வியிலையும் எப்பயுமே யாருமே காட்டக்கூடாது. படிப்புன்றது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும். இது மேலே உள்ள குழந்தைகளுக்கு, கீழே உள்ள குழந்தைகளுக்கு அந்த பாகுபாடு அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
பிள்ளைகள் படிப்புக்காக அந்தந்த மொழி யார் யாருக்கு எந்தெந்த மொழியோ தேர்ந்தெடுக்கிறது முக்கியம். வெறும் தமிழ் தமிழ் தமிழ்நாட்டிலே வந்து குடும்ப குப்பை கொட்ட முடியாது. தாய்மொழி எதுவோ அது வேணும். ஹிந்தி வேணும், இங்கிலீஷ் வேணும். இது இருந்தால் தான் இந்தியா முழுவதும் போக முடியும். வெளிநாட்டிலையும் போய் பார்க்கறதுக்கு இங்கிலீஷ் வேணும் முக்கியமாக.
கொள்கை கொண்டு வந்திருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்.
எப்படி தேவையா?
இல்லை, தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக எல்லாருமே கற்றுக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் என்னை பொறுத்தவரையில் கிடையாது. அவங்களுடைய லைஃப்பில், அவங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருமே அதை கற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏழை மக்களுக்கு கற்றுக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். இது உங்களுக்கு வந்து இப்போ மட்டும் கிடையாது. திமுகனுடைய அதுக்கு வரலாறு எடுத்து பார்த்தாலே இப்படி தான் இருக்கும். பேசிக்காக அவங்க வந்து மூணாவது மொழியை படிக்கவே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுதான் அவங்க திராவிட மாடல்னு சொல்கிறாங்க இல்லையா, மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை கொடுக்குறாங்க.
நீங்கள் ஹிந்தி எடுத்துக்கோங்க, தமிழ் இது கேரளா எடுத்துக்கோங்க, இல்லை கர்நாடகா எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, அப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய ஹிந்தி தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு அவங்களும் கட்டாயப்படுத்தலை. அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட கொடுத்து மக்களோட விருப்பம், நீங்கள் வந்து இது மாதிரி உங்களுடைய விருப்பம் மூணாவது மொழி என்ன படிக்கணுன்றதை மக்கள்கிட்ட அவங்கக்கிட்டேயே அதை ஒப்படைக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி மூணாவது மொழியை கற்றுக்க சொல்கிறாங்க. மூணாவது அரசாங்கத்தில், தமிழ்நாட்டில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் இது இல்லை, இங்கிலீஷ் படிக்கணும் தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்லா மொழியும் மூணாவது மொழி கம்பல்சரி ஒன்று நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணுன்றாங்க. அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. அவங்க ஹிந்தி தான் படிக்கணும்னு அவங்களும் சொல்லல. ஏதாவது வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இதுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது, எல்லாம் பண்ணுறது. இன்றைக்கி வந்து உலகமே உள்ளங்கைன்ற மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி. அப்படி இருக்கும்போது 4 மொழி தெரிஞ்சால் தான் நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு.
ஒரு தெரியாத வீட்டில் போய் ஒரு சாப்பாடு கேட்டாலும் என்ன நம்ம கேட்க முடியாது. அங்கே வாய் வச்சு ஹிந்தி தெரிஞ்சால் கேட்கல, காணோம் செய்ய சாவலையா அப்படின்னு கேட்க முடியும். இது மாதிரி எந்தெந்த ஏரியா போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்க வேண்டியதான். நம்ம ஏரியாவில் இருந்தால் நம்ம சொல்லிக்கலாம் ஒரே அப்போ. ஏன்னா அவர் எங்கேயும் வெளியே சுற்றுறதில்ல, அதனால் இங்கே இருக்கனால இந்த பாஷை தமிழ்நாடு போகுது, தமிழர்கள் தமிழ் பாஷை போகுதுன்னு சொல்கிறாங்க. மற்ற அதர் ஸ்டேட் போகும்போது எல்லா பாஷையும் தேவைப்படுதுங்களே.